போடுறது எல்லாமே மக்கள் வண்டி சேனல் தான் வாங்கிட்டு இருக்காங்க கஸ்டமர். ஸோ எல்லாருமே வந்து சேல் ஆகுது அப்படின்னா கஸ்டமர்கிட்ட.
Super super.
பேரன் இதோட மேல் வந்து முப்பத்தி ரெண்டு, ஃபீமேல் இருபத்தொன்பது கிராஸ் பண்ணலினா நீங்க இன்னைக்கு எடுக்கிற ரேட்ல இருந்து டபுள் ரேட் போட்டு உங்களுக்கு நான் payment.
Welcome to Makkal Vandi YouTube channel.
ஆமாங்கண்ணா, சஞ்சு பெட்ஸ்.
Sanju தான் உங்க பேருங்க. இவங்க ரெண்டு சிப்பி பாறை கொண்டு வந்திருக்கீங்க, இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
ஆமாங்கண்ணா. அண்ணா இது பார்த்தீங்கன்னா நைன்டி டேஸ் ஆகுதுங்கண்ணா. ஒரு வேக்சின் பண்ணியிருக்குங்க.
ஓகே ஓகே. ஆ ஓகே, அப்படியே எங்க வச்சிருங்க.
பப்பி பார்த்தீங்கன்னா ஃபாதர் பார்த்தீங்கன்னா கேரண்டியாக தேர்ட்டி டூ இன்ச்சுங்கண்ணா.
ஆ
மதர் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி நைனுங்க கேரண்டி ஹைட்டு.
சாரி. ஆ
இந்த சில டைம் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் எடுத்துட்டு போயிட்டு எனக்கு ஹைட் வரல அப்படிங்கிற மிஸ்டேக்ஸ்லாம் வருதுங்க. இதே பப்பி நான் இன்னைக்கு சொல்லியே கொடுக்குறேங்க.
ஆ
பேரன் இதோட மேல் வந்து முப்பத்தி ரெண்டு, ஃபீமேல் இருபத்தொன்பது கிராஸ் பண்ணலினா நீங்க இன்னைக்கு எடுக்கிற ரேட்ல இருந்து டபுள் ரேட் போட்டு உங்களுக்கு நான் பேமெண்டாவே கொடுத்துறேன். எனக்கு நாயை ரிட்டர்ன் கொடுக்க வேணாங்கண்ணா.
ஃபைனலா சொல்றது கன்ஃபார்மா
ஆனா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்ம சொன்ன இன்னைக்கு வரைக்கும் சொன்ன மாதிரி எல்லாமே நடந்துட்டு இருக்குது.
அப்படிங்களா?
உங்களோட சேனல் சொல்லி வந்தா உங்களுக்கு இன்னும் அஃபோர்டபுளா பண்ணி தரேங்க.
சரி, என்னென்ன பப்பீஸ் எல்லாம் உங்ககிட்ட இருக்குங்க?
ஆனா பொம்மேரியன் இருக்கு, ஜெர்மன் செப்பேடு, டாபர் மேனுங்கண்ணா, எல்லா வெரைட்டி கிரேடன்ல இருக்குங்கண்ணா.
ஆ
கிரேடன்ல பாத்தீங்கன்னா பேந்தர் லைன்ல பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட பப்பீஸ் இருக்குங்க.
ம் என்ன பிரைஸ் வருது கிரேடன்லாம்?
ஹர்லி குயின், ஃபானு, பிளாக்ல எல்லா கலர்லயும் இருக்குங்கண்ணா.
ஓகே, இது என்ன பிரைஸ் வருதுங்க?
ஆனா இது பாத்தீங்கன்னா பத்து ரூபா சொல்லுதுங்கண்ணா, அனுசரிச்சு கொடுக்கலாங்கண்ணா. ஃபீம் ஆனா ஒரு வேக்சின் போட்டிருக்குங்கண்ணா.
எத்தனை வேக்சின் போட்டிருக்கீங்க? ஒரே வேக்சின் தான் போட்டிருக்கேன். அந்த கார்டோட கொடுத்துருவீங்களா?
ஒரு வேக்சின் போட்டு கார்டோட கொடுத்துட்றாங்கண்ணா.
Okay okay. ஏன் ரிட்டர்ன் பண்ணாங்க, எதனாலங்க?
ஆனா ரிட்டர்ன்லாம் பண்ணலீங்கன்னா இது நம்மளோட ஃபார்ம்லயே கஸ்டமருக்கு தொண்ணூறு நாள் எவ்வளவு ஹைட் வருதுங்கிறத காமிக்கிறதுக்காகவே நம்மளோட ஃபார்ம்லயே நிறுத்திருக்கு.
ஆ ஓ, அப்படி சொல்றீங்களா? அது கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லிருங்க. ஏன்னா நீங்க கஸ்டமர் வாங்கிட்டு ரிட்டர்ன் பண்ணிட்டாங்களா?
இல்ல இல்ல கஸ்டமர் வாங்கிட்டுனாங்கன்னா இதன் மூலியமா கிடையாதுங்க.
ம்
வேற வேற பப்பீஸ் எடுத்துட்டு கஸ்டமர் வந்து கொஞ்சம் ஹைட் வரல அப்படின்லாம் சொல்றாங்க.
ஆ ஆ
அதனால இந்த லிட்டர்மெண்ட்ல நம்மள்ட்ட எடுத்த பப்பிய தொண்ணூறு நாள் வரைக்கும் நம்ம இடத்துல நிறுத்தி வச்சு வேக்சினும் போட்டாச்சுங்கன்னா தொண்ணூறு நாள்ல என்ன ஹைட் வருதுங்கிறத நான் காமிச்சிட்டேங்கண்ணா.
ஆ ஓகே ஓகே. ஓ, இது தொண்ணூறு நாள் பப்பி.
ஆஹ் தொண்ணூறு நாள். இதுக்கு என்னென்ன சப்ளிமெண்ட் மெயின்டெனன்ஸ்ங்கிறது ரொம்ப ஜீரோ பர்சன்டேஜுங்க.
ஓகே ஓகே.
சும்மா ஒரு பத்து பர்சன்டேஜ் ஆன ஒரு சின்ன மெடிசன்ஸ் டானிக்ஸ் கொடுத்தோம்னா இதோட போனுக்குலாம் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்குங்கண்ணா.
இதுங்களா ஸ்ட்ராங்கா இருக்கும். Okay okay. இது மெயின்டெனன்ஸ் ரொம்ப கம்மி. நாம என்ன சாப்பிட்றோமோ அதை கொஞ்சம் அப்படியே மிச்சமானதுக்கு போட்டுடலாம்.
ஜீரோ பர்சன்டேஜ் மெயின்டெனன்ஸ் அது தாராளமா கொடுக்கலாங்கண்ணா. தாராளம்.
அதனால வேற எந்த ப்ராப்ளம் வராது.
ஃபர்ஸ்ட் மூணு வேக்சின் முடியிற வரைக்கும் கொஞ்சம் கண்ட்ரோல்டான ஃபுட்டு கொடுக்கணுங்கண்ணா.
ஆ ஆ என்னது நாட்டு நாய் தானே, உங்களுக்கு எதை சாப்பிட்டாலும் ஜீரணமாயிரு.
அதுக்கப்புறம் நார்மலா. ஆமாங்கண்ணா. சிப்பிப்பாறை கோம்ப ராஜபாளையத்தை பொறுத்த அளவுக்கு நீங்க என்ன ஃபுட்டு வேணாலும் கொடுக்கலாங்க.
ஆ ஆ
தடுப்பூசி முடியிற வரைக்கும் கொஞ்சம் கண்ட்ரோலா கொடுக்கலாங்க.
ஓகே ஓகே. இது எத்தனை மாசத்துல தடுப்பூசி போடணுங்க?
ஆனா கரெக்டா நாற்பத்தஞ்சு டு அறுபத்தஞ்சு கிலோ ஒரு நாளுங்கண்ணா. அடுத்தது பாத்தீங்கன்னா எழுபத்தஞ்சு டு எண்பது கிலோ எண்பத்தஞ்சு கிலோ ஒண்ணுங்க.
சரி நீங்க ஓகே ஓகே.
அடுத்து நூத்தி அஞ்சு நாளுக்குள்ள ஒண்ணுங்க. மொத்தம் மூணு வேக்சின் போடணுங்க.
இப்போ சிப்பி பாறைனாவே பயப்படுறாங்க, ஐயோ வீட்டுல வளர்த்த முடியாது அப்படிங்கிற மாதிரி.
ஆனா அப்படி கிடையாதுங்கண்ணா. இதை விட சிறந்த காவலர் நாய் வேற எதுவுமே கிடையாதுங்கண்ணா.
அதுக்கு என்ன சொல்றீங்க நீங்க?
ஒரு நாலு மாசம் நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா அடுத்து இதோட ஆயில் வரைக்கும் நம்மளே அது பாத்துக்கோங்கண்ணா.
ஆ அது ம் சூப்பர் சூப்பர் சூப்பர். அது வேணா உண்மைதான். ஆ சரி, ஃபைனலாக என்ன ரேட்டு வருங்க?
ஆனா மேல் எட்டு கொடுக்கலாங்கண்ணா, ஃபீமேல் ஏழு கொடுக்கலாங்கண்ணா.
அது கம்மியா இருக்க வாய்ப்பு இருக்குங்களா?
ஆனா அது கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கண்ணா, வாய்ப்பே இல்லைங்கண்ணா.
வாய்ப்பே இல்லை. சரி, உங்க ஃபார்ம்ல என்ன என்னென்ன பப்பீஸ் இப்போ கரண்ட்ல இருக்கு?
ஆனா கிரேடன்ல ஹெர்லி குயின், பேந்தர் லைன்ல பிளாக்ல டேன் இருக்குங்கண்ணா, கிரேடனு.
கிரேடன் பேப்பர்லாம் ரெடி பண்ணி தருவீங்களா?
ஆனா பேப்பரு மைக்ரோ சிப்போட கொடுத்துடலாங்கண்ணா.
அப்படியா? சரி சரி.
எல்லாமே உங்களுக்கு கெனல்ஸ் கிளப் ஆஃப் இந்தியா மூலியமா.
டெலிவரியில எப்படிங்க? ஃப்ரீ டெலிவரியா எப்படி?
ஆனா டெலிவரி வந்து டெலிவரி தனியா சார்ஜஸ் வருங்கண்ணா.
ஆ
அதாவது கஸ்டமரோட டிஸ்டன்ஸ் பொறுத்து, எவ்வளவு லொகேஷன்ல இருக்காங்கிற டிஸ்டன்ஸ் பொறுத்துங்கண்ணா.
ஆ டிஸ்டன்ஸ் பொறுத்து. Okay okay. இந்த டெலிவரி பண்ணும்போது என்னென்ன பண்ணி தருவீங்க நீங்க? இப்படிலாம் டெலிவரினா?
ஆனா இப்போ பாத்தீங்கன்னா நம்ம பஸ்லயும் டிரான்ஸ்போர்ட் பண்றாங்க.
ஆ
அது இல்லாம பாத்தீங்கன்னா பார்சல் சர்வீஸ் வண்டியிலையும் பண்றாங்க.
சரிங்க.
நம்மளோட கார் போட்டு கொண்டு போய் கஸ்டமருக்கு இறக்கி கொடுக்குறாங்கண்ணா.
எத்தனை கிலோமீட்டருக்குள்ள இருந்தா அதை கார் கொண்டு போய் பண்ணுவீங்க?
ஆனா அதாவது பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ள எங்க இருந்தாலும் உங்களுக்கு கார் போட்டு இறக்கி கொடுத்துட்றாங்க.
என்னங்க சொல்றீங்க? இங்க இருந்து ராமேஸ்வரத்துல கூப்பிட்டா நீங்க போயிட்டு வருவீங்களா?
கண்டிப்பா போயிட்டு வரேங்கண்ணா.
என்னங்க?
ஏன்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா இங்கிருந்து வரிசையா ஆர்டர் எடுப்போங்க.
ஆ
இப்போ நீங்க நீங்க புக் பண்றீங்கன்னா டென் டேஸ்க்குள்ள பாத்தீங்கன்னா உங்களுக்கு டெலிவரி.
ஆ
அதுக்குள்ள நாலு கஸ்டமர் வந்துடும் அங்கிருந்து.
சரி சரி.
நாலு கஸ்டமருக்கு ஒரே டைம்ல டெலிவரி கொடுக்குற மாதிரி கொடுத்துடலாங்க.
ஓகே ஓகே ஓகே.
முடிஞ்ச அளவு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள பஸ்ல டெலிவரி கொடுக்கறதுக்கு பண்றேங்க.
ரொம்ப சூப்பர் சூப்பர். ரொம்ப அருமையா சொன்னீங்க. இப்படி உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லிருங்க.
அண்ணா நம்ம கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா double nine five two six three double zero two ஜீரோங்கண்ணா.
Okay okay. இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம்.
இந்த நம்பரை எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாங்க.
எப்படி நம்ம கஸ்டமருக்குலாம் எப்படி ரெஸ்பான்ஸ் கொடுத்து நல்லா நீங்க
ஆனா கரெக்டா ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் நீங்க போறதுல ஒரு கமெண்ட்ல கூட நம்மளை பத்தி ஒரு மைனஸான ஒரு இது வந்திருக்காதுங்க.
ஆ பார்த்துட்டே தான் இருக்கிறீங்களா?
எல்லாமே வந்து கரெக்டா இருக்குங்க.
Okay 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 okay.
இன்னைக்கு வந்து வேற வேற ஸ்டேட்ல இருந்து முகம் தெரியாத கஸ்டமர் கூட நம்மள்ட்ட வந்து எடுக்கிறாங்க.
லாஸ்டா டாபர்மேன் குட்டி ஒன்று வீடியோ போட்டிருந்தோம்.
மகாராஷ்டிரால இருந்து உத்தரப்பிரதேஷ் வரைக்கும் நம்மள்ட்ட வந்து எடுத்துட்டு போயிருக்காங்கண்ணா.
அப்படியா? வாழ்க வளமுடன். ஓகே ஓகே, ரொம்ப பெருமையா இருக்கு. இப்போ லாஸ்டா டாபர்மேன் குட்டி ஒரு வீடியோ போட்டோம், அதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்கு.
ஆனா ஆனா நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சதுங்கன்னா எல்லா குட்டியும் போட்டு ரெண்டு நாள்ல சோல்ட் ஆயிருச்சுங்கண்ணா.
ஆ சூப்பர். ஓகே ஓகே, கண்டிப்பா இந்த குட்டியை பத்தி நாங்க வீடியோல கொடுக்குறோம். உங்க நம்பர் நாங்க டிஸ்பிளேல ஃபுல்லாவே தரோம். தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணு. அதிகமா நாய் நாட்டு நாய் குட்டிகள் அதிகமா யாரும் கொண்டு வர்றதில்ல, என்ன காரணம்?
ஆனா நாட்டு நாய்களோட விழிப்புணர்வு வேணுங்கண்ணா.
அடுத்த பிரீடுக்கு போயிடுறாங்க. ஆ
இங்கிலீஷ் பிரீடு எப்படினாலும் எல்லா பக்கமும் ஆரிஜின் ஆயிருச்சுங்க.
ஆ
நம்மளோட இனவழிகளை நாய்களை நம்ம தாங்கண்ணா வெளியில கொண்டு வரணும்.
கோம்பையில உங்ககிட்ட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆனா கண்டிப்பா கிடைக்குங்கண்ணா. ஒரிஜினல் லைன்ல எடுத்துக்கலாம்.
ஒரிஜினல் கிடைக்குமா?
ஒரிஜினலா தாங்கண்ணா நம்ம பண்ணுவோம். கிராஸ் பப்பி பண்றது இல்லைங்க, ஒரிஜினலா பண்றேங்கண்ணா.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க. உங்க நம்பர் நாங்க டிஸ்பிளேல தர்றோம். கோம்பை நிறைய பேர் கேட்கறாங்க, அவங்களுக்கு நீங்க கொடுங்க. ஓகே, ரொம்ப மேலும் மேலும் உங்க கெனல் வளர வாழ்த்துக்கள்.
கண்டிப்பாங்கண்ணா. ஓகேங்கண்ணா,
ஓகே,
நன்றிங்கண்ணா.
வணக்கங்கண்ணா.
என்னங்க இப்ப டேஷன் குட்டி வச்சிருந்தீங்க, இப்ப என்ன இந்த குட்டி வச்சிருக்கீங்க?
ஆமாண்ணா, இப்போ வந்துச்சுங்கண்ணா.
இப்ப நம்ம சந்தையில வாங்கியிருக்கிறீங்க கஸ்டமருக்கு கொடுக்குறதுக்காக.
ஆமாம் ஆமாண்ணா, கஸ்டமர் கால் பண்ணியிருந்தாருங்கண்ணா.
இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா இது மேலுங்கண்ணா, மேல்.
மேல். ஓகே ஓகே, அதுங்க ஃபீமேலு.
இது வந்து ஃபீமேலுங்கண்ணா.
ஆ இதை பத்தி வேற டீட்டெயில்ஸ் நல்லா சொல்லுங்க, நிறைய பேசணும் நீங்க.
ஆமாண்ணா. அமெரிக்க அமெரிக்கன் ப்ரீடுங்கண்ணா.
American breed. இப்ப வந்து கரண்ட்ல எந்த பீடு அதிகமா போயிட்டு இருக்கு?
அமெரிக்கன் டாவர் மேன். ஆனால் நம்மளுக்கு எல்லா ப்ரீடும் போகுதுங்கண்ணா.
ஆ நிறைய பேர் கேட்கறது என்னங்க?
யூஸ்வலாக நான் அக்ரெசிவாக எடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டாவர் மேனு கிரேடனுங்கண்ணா.
ஓகே, இது டாபர்மேன் ஒரிஜினல் தானுங்க.
ஒரிஜினலுங்கண்ணா.
பேரண்ட்ஸ் இது பார்த்து வாங்குனீங்களா நீங்க?
பார்த்துக்கலாண்ணா, பார்த்துக்கலாம்.
பார்த்துக்கலாமா? இப்போ கொஞ்சம் திருப்புங்க குட்டி.
வீடியோ இருக்குங்கண்ணா,
ஓகே ஓகே, எல்லாம் கட் பண்ணியிருக்கேன் கரெக்டாக. ஓகே சரி.
மேட்டிங் வீடியோ இருக்குங்கண்ணா, ஃபீடிங் வீடியோ இருக்குங்க, பர்த் ப்ரூஃப் இருக்குங்கண்ணா, எல்லாமே இருக்குங்க.
ஆ ம் ஓகே. என்ன ப்ரைஸ் வருதுங்க?
நான் இது வந்து பார்த்தீங்கன்னா மேல் வந்து பன்னெண்டு ரூபா வருதுங்கண்ணா.
பன்னெண்டு ரூபா வருது.
ஃபீமேல் வந்து எட்டு ரூபாய்க்கு கொடுத்துக்கலாங்கண்ணா.
எட்டு ரூபா வருது.
நல்ல சைஸ் நல்லா இருக்குண்ணா.
நீங்க
அமெரிக்கன்ல நல்ல சைஸுங்கண்ணா.
இப்போ தாய்கிட்ட இருந்திருக்க மாட்டிருக்கு.
ஆமாண்ணா.
இப்போ தாய்கிட்ட இருந்து பிரிச்சு கூட்டிட்டு வந்துட்டீங்க. இப்போ நீங்க கிட்ட போனா கொஞ்சம் மெலியறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல?
ஆனால் முப்பத்தஞ்சு நாள் ஆச்சுங்கண்ணா. நம்ம செர்லாக் ஃபீட் பண்ணுறோங்கண்ணா.
இதா அப்படியா?
ஆமாண்ணா.
அதனால இதே மாதிரி இருக்குமா குட்டி?
ஆனால் இதை விட நல்லா வருங்க.
இப்போ கார்டியன் பர்பஸனுக்கு இது ஓகேவா?
கார்டிங் பர்பஸுக்கு இதை விட பெஸ்ட் நாய் வேற இல்லைங்கண்ணா.
என்ன இப்படிங்கிறீங்க? நம்ம நாட்டு நாய் ராஜபாளையம் இதெல்லாம் இருக்குல்லங்க.
ஆனால் இங்கிலீஷ் பிரீடு ஃபாரின் பிரீட்ல இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா,
ஓகே, சூப்பர் சூப்பர். முடியாது. இது குழந்தை இருக்கிற வீட்டுல வளர்த்துறதுக்கு நல்லா இருக்கும்லங்க.
ஆனால் குழந்தைங்க இருக்கட்டும் நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே, நல்லா குழந்தைகளுக்கு எந்த பிரச்சனையும் வராது இல்ல?
வராது.
வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஓகே, ஃபைனலா என்ன ரேட்டு பண்ணலாம் இது?
அண்ணா, இதை தான் நான் ஜோடியா எடுத்தாங்கன்னா கம்மி பண்ணி கொடுக்கலாங்கண்ணா.
ஜோடி என்ன ரேட்டு வருங்க?
ஜோடி என்னங்கண்ணா இருபது ரூபா வருங்கண்ணா.
இருபதாயிரம். என்னங்க ரேட்டு கொஞ்சம் அதிகமா இருக்குது.
கம்மி பண்ணிக்கலாம்ண்ணா, கம்மி பண்ணிக்கலாம்ண்ணா.
கம்மி பண்ணிக்கலாமா? Okay okay.
ஆனா மக்கள் வண்டி சேனல் நம்ம வீடியோ போடுறது எல்லாமே மக்கள் வண்டி சேனல் தான் வாங்கிட்டு இருக்காங்க கஸ்டமர். ஸோ எல்லாருமே வந்து சேல் ஆகுது அப்படின்னா கஸ்டமர்கிட்ட கம்மி பண்ணி கொடுக்கறதுனால தான்.
Super super. Okay okay okay.
So இந்த இந்த வாரம் போடுறது வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோ போட்டு ரெண்டு மூணு நாளே சேல் ஆயிருதுங்கண்ணா.
ஆ
ஸோ மெயின் ரீசன் வந்து நம்ம கம்மி பண்ணி கொடுக்குறோம், குவாலிட்டியானது கொடுக்குறோங்கண்ணா.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி. இங்க.